நம்ம எவ்வளவுதான் நல்ல மனம், நல்ல கூர்மையான மனமா இருந்தாலும் நம்ம வார்த்தையில கடுமையான சொற்களை பயன்படுத்துவோம் அப்படின்னா மற்றவங்க நம்மளை விரும்ப மாட்டாங்க. நான் அடிக்கடி சொல்றதுதான் சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ். நீங்க எப்படி வேணா வார்த்தையை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒருத்தர் ரொம்ப அமைதியா இருக்கிறாருன்னா எப்படி சொல்லலாம்? சார் பசு மாதிரி ரொம்ப சாஃப்ட், சார் மாடு மாதிரின்னு சொல்லுங்க. பசுவுக்கும் மாடுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு? ஒண்ணுமே இல்லை, ரெண்டும் தமிழ் தான். சார் பசு மாதிரி சாதுன்னா ஒத்துக்குவான், சார் மாடு மாதிரி அப்படின்னா ஒத்துக்குவான். சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ், வார்த்தையை கரெக்டா நம்ம தேர்ந்தெடுக்கணும். வாக்கினிலே இனிமை வேண்டும். நீ எது சொல்றியோ அதை சொல்லும் போது இனிமையோடு மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு பழகணும். மனதில் உறுதி வேண்டும். வாக்கினிலே இனிமை வேண்டும். சார் முட்டாள்னு திட்டினாலும் ஒரே அர்த்தம் தான், அவர் குழந்தை மாதிரின்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். எழுபத்தஞ்சு வயசான எருமையை பார்த்து நீ குழந்தை மாதிரின்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? முட்டாள்னு சொன்னாலும் அதே அர்த்தம் தான். பட் நாம ஜாக்கிரதையா இருக்கணும். சார் குழந்தை மாதிரி அப்படின்னு பேசாம போயிட்டே இருக்கணும். வாக்கினிலே இனிமை வேண்டும். அப்புறம் நினைவு நல்லது வேண்டும். நெருங்கின பொருள் வசப்பட வேண்டும். இன்னைக்கு நீங்க எவ்வளவு லட்சம் ரூபாய் கொடுத்து எத்தனையோ குருமார்கள்ட்ட ட்ரைனிங் கிளாஸ் போறீங்க. நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன், அந்த சேலஞ்சை நீங்க லைஃப்ல அவங்க கிட்ட பண்ணி பாருங்க. மனுஷனுடைய மனசுல கெட்ட எண்ணம் தோணாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அவர் சொல்றாருங்கிறதுக்காக எல்லாத்தையும் நம்ப முடியாது. கெட்ட எண்ணம் தோணாத மனுஷன்னு ஒருத்தன் கூட உலகத்துல இருக்க முடியாது, எழுதி வச்சுக்க. நான் சொல்றேன், எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் எண்ணங்கள் தோன்றுகிற போது நல்ல எண்ணம் தோன்ற மாதிரியே கெட்ட எண்ணமும் உங்களுக்குள்ள தோணிட்டு இருக்கும். ஏன்னா உங்க மரபணுன்னு ஒண்ணு இருக்குது. இந்த மரபணு ஜெனட்டிக்ஸ்ல நீங்க எத்தனாவது பரம்பரையில எங்கேருந்து வர்றீங்களோ அதுக்கு தகுந்த பிஹேவியர், அதுக்கு தகுந்த திங்கிங், அதுக்கு தகுந்த தாட்ஸ் உங்களை அறியாமையே உங்களுக்கு உள்ளே வந்து கொப்பளிச்சுக்கிட்டு வரும். இது ஒரு சினிமால ஒரு படத்துல கமலஹாசன் சொல்லி காட்டுவாரு, என்ன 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 அனாவசியமா சீண்டாத, எனக்குள்ள ஒரு மிருகம் இருக்குது. அந்த மிருகம் எவ்வளவு நாள் எங்க போயிருந்தது? இவ்வளவு நாள் அந்த மிருகம் எங்க போயிருந்தது? அது எப்ப வெளிப்படும்னு தெரியாது. ஏன் தெரியாது? அது உள்ளே தான் இருக்கும். ஆனா எப்ப வெளியில வரும்னு தெரியாது. நினை இப்போ எல்லா ஸ்கூல் ஆஃப் தாட்ல என்ன சொல்லி கொடுக்குறான்? நீ வந்து நல்ல எண்ணங்கள் உள்ளவனாக மாற வேண்டும், தீய எண்ணங்களை முற்றிலும் அழித்து விட வேண்டும்.